அனைவருக்கும் வணக்கம். உறவுகளின் ஒத்துழைப்போடு திருநெயமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி ஆலய திருப்பணி உங்கள் ஆதரவோடு நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், சமுதாய காவலர், வாழும் பேரரசர் ஐயா அவர்கள் அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையுடைய இந்த வரலாற்று மீட்டுருவாக்கம் சேவை என்ற அடிப்படையில் பேரரசர் அமைத்து வணங்கிய சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி ஆலய திருப்பணியை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. இந்த அரிய பணிக்கு முதல் முதலாக நன்கொடை கொடுத்து இந்த பணியை விடாது நடத்தி காட்ட வேண்டும் என்று ஐயா அவர்கள் கொடுத்த ஆக்கம் ஊக்கத்தின் காரணமாக நாம் இன்றைக்கு ஒரு ஏக்கர் நிலம் வாங்க நேமத்திலே முயற்சி செய்து முதலாவதாக 40 சென்ட் நிலத்தை நாம் வாங்கியிருக்கின்றோம். இந்த அரிய பணிக்கு நன்கொடை வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய குலதெய்வ வழிபாட்டிற்கு சமுதாய காவலர் ஐயா அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் நிர்வாகிகளும் தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகின்றனர். அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இணைந்து வாருங்கள். திருக்கோயில் திருப்பணியை மிக சிறப்பாக செய்து முடிப்போம். அனைவரின் ஒத்துழைப்போடு, அனைத்து சங்கங்களின் ஒத்துழைப்போடும், அனைத்து அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் ஒத்துழைப்போடும் வரலாற்று மீட்டுருவாக்கம் எனும் அடிப்படையில் நம் குலதெய்வ கோயிலை மீண்டும் புனரமைப்போம், கோட்டை வடிவிலே அமைப்போம். அதற்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பும் மிகவும் அவசியம். ஆகவே அனைவரும் வாருங்கள் பேரரசர் அமைத்து வணங்கிய குலதெய்வ கோயில் திருப்பணிக்கு. நீங்கள் தருகின்ற நன்கொடை அடிப்படையில் தான் நாம் திருவாரூரிலே வரலாற்று ஆய்வு மையம் அமைத்தோம். இன்றைக்கு நேமத்திலே நிலம் வாங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து கோயிலையும் கோட்டையும் அமைத்து நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு வரலாற்றை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த திருக்கோயில் அமைய வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். சமுதாய காவலருக்கு எங்களுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.